Praise the Lord.
Praise the Lord.
தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக.
May the Lord our God be glorified.
இன்றைய நாளில் தேவனுடைய சன்னிதானத்திலே கடந்து வர தேவன் தந்த கிருபைக்காக தேவனுக்கு ஸ்தோத்திரம்.
We, are, we let us thank the Lord because He has. We are coming to His presence with the ANUTHINA MANNA.
கர்த்தருடைய கிருபை, கர்த்தருடைய தயவு நம்மை பலப்படுத்தி வருகிற அன்பை தயவுக்காய் அவருக்கு மகிமை உண்டாவதாக.
Let us magnify the Lord because He is protecting us through His grace and love.
இன்றைய நாளில் அனுதின மன்னாவாகிய வேத வார்த்தையை நாம் தியானிக்கலாம்.
Today let us learn about the ANUTHINA MANNA.
சங்கீதங்களின் புஸ்தகம் எண்பத்தி நான்காம் அதிகாரம்
Psalms chapter eighty-four verse four.
நான்காம் வசனம்.
Verse four.
சங்கீதம் எண்பத்தி நான்கு நான்கு.
Psalms chapter eighty-four verse four.
உம்முடைய வீட்டில் வாசமாய் இருக்கிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் எப்பொழுதும் உம்மை துதித்து கொண்டிருப்பார்கள்.
Blessed are those who dwell in your house, they are ever praising you.
Amen. Hallelujah.
Hallelujah.
Praise the Lord.
Praise the Lord.
அருமையான தேவனுடைய பிள்ளைகளை,
All you are hearing is God's children.
தேவனுடைய வார்த்தை இவ்வாறாக சொல்லுகிறது,
The, the word is saying us this thing.
உம்முடைய வீட்டில் வாசமாய் இருக்கிறவர்கள் பாக்கியவான்கள்.
Blessed are those who dwell in your house.
Hallelujah.
Hallelujah.
தேவனுடைய வீட்டிலே வாசமாய் இருக்கும்போது நாம் பாக்கியவான்களாக இருக்கிறோம்.
When we dwell in His house, we are blessed.
தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் எதிலே வாசமாய் இருக்க விரும்புகிறோம்?
Uh, as we God's children, where are we willing to dwell?
தேவனுடைய வீட்டில் வாசமாய் இருக்க விரும்புகிறோமா?
Are we, uh, are we willing to uh, stay in His house
இல்லைன்னு சொன்னால் உலகத்தின் வழிபாடுகளுக்கு நாம் வாசமாக இருக்க விரும்புகிறோமா?
or to the world's house?
இதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
We have to think it.
Amen. Hallelujah.
Hallelujah.
சோதரமான தேவனுடைய வீட்டில் இருக்கிறவர்கள் மட்டும்தான் பாக்கியவான்கள்.
But those who dwell on, uh, but those who only dwell in His house are blessed.
Amen. Hallelujah.
Hallelujah.
தேவனுடைய வீட்டில் இருக்கிறவர்கள் மட்டும்தான் பாக்கியவான்கள்.
Those who dwell in the blessed are only blessed.
உலகத்தின் பின்னாக போகிறவர்கள் பாக்கியவான்கள் கிடையாது.
Those who run behind the world are not blessed.
சோத்திரம். அல்லேலூயா.
Hallelujah.
அதான் அதுக்கப்புறம் சொல்ல, அவர்கள் எப்போதும் உம்மை துதித்து கொண்டிருப்பார்கள்.
And it says in the next verse, they are ever praising you.
அவருடைய வாயில எப்போதும் துதி இருக்கும்.
In their mouth they will be full of praise.
அவர்கள் எப்போதும் உம்முடைய நாமத்தை ஆராதித்து கொண்டே இருப்பார்கள்.
They will praise you.
அவர்கள் எப்போதும் உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தி கொண்டே இருப்பார்கள்.
They will every time praise your name.
Amen. Hallelujah.
Hallelujah.
இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நாம் தேவனுடைய வீட்டில் வாசமா இருக்கிறோமா?
All you are hearing is God's children. Are we dwelling in His house?
அவருடைய வீட்டில் வாசமா இருந்து அவரை நாம் துதித்து கொண்டிருக்கிறோமா?
Are we praising Him?
அப்படி என்றால் வேதம் சொல்லுகிறது, நீங்களும் நானும் பாக்கியவான்கள்.
Uh, as it says in the Bible, we are blessed.
Amen. Hallelujah.
Hallelujah.
சோத்திரம். தேவனுடைய வீட்டிலே ஆலயத்துல போய் அவரை ஆராதிப்பதில், அவருடைய அந்த ஆராதனை வேளையில அந்த நேரத்தை அவரோடு செலவிட நாம் ஸ்தோத்திரம் ஒருமுகப்பட வேண்டும்.
We have to be uh, one when we praise and worship our God.
Praise the Lord. Hallelujah.
Hallelujah.
இதுவரைக்கும் தேவனுடைய வீட்டில் நீங்க போகாம இருக்கிறீங்களா? இந்த வார்த்தை கேட்கும்போது இந்த வாரத்திலிருந்து ஒழுங்காக தேவனுடைய ஆலயத்துக்கு செல்ல பழகுங்கள்.
If you are not going to the word of, uh, or not going to the house of God, uh, listen to this verse and go to the uh, house of God from this week onwards.
Amen. Hallelujah.
Hallelujah.
ஸ்தோத்திரம். காலம் தாமதிக்க வேண்டாம்.
Do not waste your time.
நாளை என்பது நம்முடைய நாள் கிடையாது.
Tomorrow is not our tomorrow.
Praise the Lord. தேவனுடைய வீட்டிலே போவோம், அவரை மகிமைப்படுத்துவோம். நாம் பாக்கியவான்களாய் தேவன் நம்மை மாற்றுகிறார்.
When we go to His house and praise Him, we will be blessed.
Amen. Hallelujah.
Hallelujah.
கண்களை மூடி நம்ம ஜெபிக்கலாம்.
Let us close our eyes and pray. Our Heavenly Father, we thank you for this wonderful morning, wonderful morning you have given us, Lord.
Praise the Lord. இயேசுவின் இரத்தம் Jayam.
Please give us this day our daily bread. Lord, please give us all the uh, things we need. Uh, as you have said, Lord, blessed are those who dwell in your house, Lord.
Amen.
As we come uh, to your house, please bless us and keep us safe, Lord. Please uh, bless us uh, with your fruits of the Spirit, Lord. Lord, uh, as we praise you and magnify you, please, uh, please keep us safe from the evil one. I pray in the name of Jesus, I pray, amen.
ஆமென். நல்ல தகப்பனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய வீட்டில் வாசமாய் இருக்கிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் எப்பொழுதும் உம்மை துதித்து கொண்டிருப்பார்கள் என்று சொன்ன நம்முடைய வேத வார்த்தை. இதை கேட்கிற எங்களுடைய வாழ்க்கையில தேவன் கர்த்தா உம்மையே ஆராதிக்கவும் உம்முடைய ஆலயத்திலேயே தங்கியிருப்பதையும் நாங்கள் நாட கிருபை தாரும் ஆண்டவரே. இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் இதுவரையிலும் உம்முடைய ஆலயத்துக்கு வராமல் அவர்கள் கர்த்தாவை ஏதோ சாக்கு போக்கு சொல்லி கொண்டிருக்கலாம். ஆனால் இன்றைய நாளில் இவர்களோடு பேசும், ஒழுங்காக தேவனுடைய ஆலயத்தில் சென்று ஆராதிக்க இவர்களுக்கு மனதை திறந்தருள வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். உலகத்துக்கு பின்பாக போகாதபடி உமக்கு பின்பாக வர கிருபை தாரும். நீர் பெரிய காரியங்களை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அல்லேலூயா. God bless you.
Hallelujah.
தேவனாய் கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் பாக்கியவான்களாக மாற்றுவாராக. ஆமென்.
May uh, God bless you. May God will bless you and keep you safe. Amen.
Amen. Praise the Lord.